அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற திட்டம் என்னென்னா PMFME. இந்த PMFME திட்டத்தில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னாடி ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட், ஒவ்வொரு மாவட்டத்திலும் விளையும் பொருட்களை அவர்களுக்கு வந்து தொழில் முனைவோர்களுக்கு அரசாங்கம் மானியம் கொடுத்துருது. இப்போ இந்த வருஷம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட பொருள் தான் இருந்தது, இதை இப்போ மாற்றி அனைத்து தரப்பட்ட மக்கள்கள், விவசாயிகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், மகளிர்களாக இருக்கட்டும், மகளிர் சுய உதவி குழுக்களாக இருக்கட்டும், அவங்களாம் தொழில் முனைவோருக்கு அதிகபட்சமாக 30 லட்சம் வரை கடன் வழங்குகிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் மானியம். இதில் அனைவரும் தகுதி உள்ளவர்கள். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் பர்சன், நம்ம போய் எப்படி லோன் வாங்கணும், எப்படி ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணணும் அப்படின்றதே டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் பர்சன் மூலியமாகவே அவங்க ஆட்கள் அமைத்து ஒவ்வொரு கிராமத்திலும் இதுக்கு பார்த்தீங்கன்னா தோராயமாக அரசாங்கம், மத்திய அரசாங்கம் சுமார் 5000 கோடி ரூபாய் இதுக்கு ஒதுக்கியுள்ளார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதுவரைக்கும் நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் சுமார் 250 பேர் பயன்பெற்றுள்ளார்கள். தமிழகம் முழுவதும் ஒரு 25,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த திட்டத்தில் இணைந்துள்ளார்கள். இது பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 வருடங்களில் இந்த திட்டம் மிக சிறப்பான முறையில் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் வேலைவாய்ப்பு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தான் இருக்கணும், இல்லை நம்ம படித்து முடிச்சுட்டு இது பண்ணி அதெல்லாம் அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடாக தான் அரசாங்கம் இது மாதிரி PMFME திட்டத்தை கொண்டு வந்து உடனடியாக உங்களுக்கு லோன் சாங்ஷன் பண்ணிடுவாங்க. நீங்கள் தகுதி உள்ள பயனாளிகளாக இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அவங்களே டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் பர்சன் வருவாங்க, அவங்களே உங்களுக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை போட்டு பேங்க்குக்கு அனுப்பிடுவாங்க. அதிலிருந்து நேரடியாக உங்களுடைய சிபில் ஸ்கோர் 700 மார்க்குக்கு மதிப்பெண்ணுக்கு மேலே இருந்ததுன்னா, நீங்கள் உண்மையாலுமே தொழில் பண்ணுறீங்கன்னா உடனே பேங்க் மேனேஜர் இம்மீடியட்டாக சாங்ஷன் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு அந்த சப்சிடியும் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். அதுக்கு 10 லட்ச ரூபா மானியம் வழங்கப்படுகிறது. இது மாதிரி ஏன்னா பாரத பிரதமர் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் மகளிர்களுக்கும் சுய உதவிக்குழுக்களுக்கும் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு தொடர்ந்து திட்டங்களை கொடுத்து வருகிறார். நன்றி, வணக்கம்.